வணக்கம், இது உங்கள் ஜாப் 360 தமிழ். நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, Group 1 notification வந்து ரிலீஸ் பண்ணிட்டாங்க. ரொம்ப நாளுக்கு அப்புறம் வந்து நம்ம வெயிட் பண்ணிட்டு இருந்த நோட்டிஃபிகேஷனாக ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இதுக்கான வேகன்சி எவ்வளோ கொடுத்துருக்காங்கன்னா, ஒரு 90 வேகன்சி கிட்ட கொடுத்துருக்காங்க. இதுக்கான ஏஜ் லிமிட் என்ன, எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் என்ன அப்படின்ற எல்லா டீட்டெயிலுமே இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி ரொம்ப நாளாக வந்து இந்த Group 1 நோட்டிஃபிகேஷனுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்க உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். இதுதான் Group 1 notification. என்றைக்கு ரிலீஸ் ஆயிருக்குன்னு பார்த்தோம்னா, இன்றைக்கி தான் வந்து 28/3/2024 இன்றைக்கி தான் வந்து ரிலீஸ் ஆயிருக்கு. இதுக்கு அப்ளை பண்ணுறதுக்கான டேட் வந்து இன்னையிலேருந்து ஸ்டார்ட் ஆகி 27/4/2024 வரைக்கும் இருக்குது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. அப்ளிகேஷன் கரெக்ஷன் வந்து 2/5லேருந்து 4/5 வரைக்கும் வந்து அப்ளிகேஷன் கரெக்ஷன் விண்டோ டேட் கொடுத்துருக்காங்க. exam வந்து preliminary exam வந்து நமக்கு வந்து 13/7/2024 நடக்குன்றதை கொடுத்துருக்காங்க. அதாவது 9:30லேருந்து 12:30 வரைக்கும் நடக்குன்றதை கொடுத்துருக்காங்க. மெயின் எக்ஸாமோட டேட் வந்து சீக்கிரமாக அனௌன்ஸ்மெண்ட் பண்ணுவோம் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட்டு how to அப்ளைன்ற ஜென்ரல் இன்ஸ்ட்ரக்ஷன் தான் கொடுத்துருக்காங்க. ஒன் டைம் ரெஜிஸ்ட்ரேஷன் வந்து நம்ம பண்ணணும், அதுக்கு வந்து பேமெண்ட் இல்லாதவங்க வந்து பேமெண்ட் பண்ணிக்கணும் அப்படின்ற மாதிரி தான் கொடுத்துருக்காங்க. ஸோ நெக்ஸ்ட் இம்பார்ட்டன்ட் என்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தோன்னா, போஸ்ட் ஆஃப் வேகன்சி கொடுத்துருக்காங்க. அதாவது நிறைய பேரோட கனவு ஜாப் வந்து குரூப் 1ஆக தான் இருக்கும். அதுக்கான வேகன்சி எவ்வளோன்றதை பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து டெப்டி கலெக்டருக்கு வந்து 16 வேகன்சியும், டிஎஸ்பிக்கு 23 வேகன்சியும், அசிஸ்டன்ட் கமிஷனருக்கு 14 வேகன்சியும், டெபுட்டி ரெஜிஸ்டர் ஆஃப் கோஆப்ரேட்டிவ் சொசைட்டிஸ்க்கு வந்து 21 வேகன்சியும், அசிஸ்டன்ட் டைரக்டர் ஆஃப் ரூரல் டிபார்ட்மெண்ட்டுக்கு 14 வேகன்சியும், டிஸ்ட்ரிக்ட் எம்ப்ளாய்மெண்ட் ஆஃபீஸருக்கு ஒரு வேகன்சியும், district officer fire and rescue டிபார்ட்மெண்ட்டுக்கு வந்து ஒரு வேகன்சியும், டோட்டலாக ஒரு 90 வேகன்சி கொடுத்துருக்காங்க. இதில் நமக்கு வந்து ஸ்கேல் ஆஃப் பே வந்து 22 லெவல் 22ல் வந்து நமக்கு இருக்குன்றதை கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த ஜாப்க்காக ரொம்ப வருஷமாக வந்து வெயிட் பண்ணிட்டு இருந்தவங்க இந்த ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டியை யூஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா வந்து ரொம்ப நாளுக்கு அப்புறம் இந்த Group 1 notification வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஏன்னா வந்து ரொம்ப நாளாக வந்து இப்போ வரும் அப்போ வரும்னு சொல்லிகிட்டே இருந்தாங்க. லாஸ்ட்டாக வந்து இப்போ தான் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ வந்து இது வந்து கனவு ஜாபாக வச்சுருக்கவங்களாம் சீக்கிரமாக வந்து அப்ளை பண்ணிவிட்டு நீங்கள் ப்ரிப்பரேஷனை ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிங்க. ஏன்னா இதுலேருந்து நமக்கு ஒரு 80 டேஸ் 90 டேஸ் ஆச்சு கம்ப்ளீட்டாக இருக்கும். உங்களோட ப்ரிப்பரேஷனை இப்போவே ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சிருங்க. நெக்ஸ்ட்டு இந்த ஜாப்க்கான ஏஜ் லிமிட் பற்றி பார்க்கலாம். இந்த ஜாபுக்கு வந்து மினிமம் ஏஜ் லிமிட் இந்த 7 டைப் ஆஃப் ஜாப்ஸ்க்குமே வந்து மினிமம் ஏஜ் லிமிட்ஸ் வந்து 21லேருந்து 34 வரைக்கும் இருக்கலாம். ஒரே ஒரே ஜாபுக்கு மட்டும் வந்து பிஎல் டிகிரி கொடுத்துருக்காங்களா, அதுக்கு மட்டும் 35 இயர்ஸ் கொடுத்துருக்காங்க. இதுக்கு வந்து ஏஜ் ரிலாக்ஸேஷனுமே இருக்குது. ஏஜ் ரிலாக்ஸேஷனை பொறுத்த மட்டும் BC, MBC, BCM, SC, ST candidates, widow இவங்க எல்லாருக்குமே வந்து 39 இயர்ஸ் வரைக்கும் கொடுத்துருக்காங்க. இதுலேயும் வந்து பிஎல் டிகிரிக்கு வந்து 40 இயர்ஸ் பிஎல் டிகிரிக்கு மட்டும் 40 இயர்ஸ் வரைக்கும் ஏஜ் ரிலாக்ஸேஷன் கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட்டு இந்த போஸ்ட்டுக்கெலாம் அப்ளை பண்ணுறதுக்கான எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் பற்றி பார்க்கலாம். ஏன்னா வந்து புதுசாக வந்து இப்போ தான் குரூப் 1க்கு வந்து புதுசாக வர கேண்டிடேட்ஸ்க்கு வந்து நிறைய பேருக்கு குவாலிஃபிகேஷன் வந்து கொஞ்சம் டவுட்ஸ் இருக்கும். அதை பற்றி பார்க்கலாம். நம்ம வந்து எனி டிகிரி முடிச்சிருந்தாலும் இந்த ஜாப்ஸ்க்கு எல்லாத்துக்குமே நம்ம வந்து அப்ளை பண்ணலாம். ஏதாவது ஒரு டிகிரி வந்து கம்ப்ளீட் பண்ணியிருந்தால் போதும். அதில் assistant commissioner of commercial taxes இருக்குல்ல, அதில் மாத்திரம் வந்து பிகாம் முடிச்சிருந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து எக்ஸ்ட்ரா வந்து ப்ரிஃபரன்ஸ் கொடுப்போம் அப்படின்றத ப்ரிஃபரன்ஸ் வந்து கொடுப்போன்றதை தான் கொடுத்துருக்காங்க. மற்றபடி நார்மல் டிகிரி முடித்தவங்க கூட அந்த ஜாப்க்கு வந்து அப்ளை பண்ணலாம். பட் வந்து பிகாம் முடித்தவங்களுக்கு எக்ஸ்ட்ரா ப்ரிஃபரன்ஸ் இருக்கும்.
அதை தவிர்த்துட்டு அதில் கேட்டிருக்க எல்லா ஜாப்ஸ்க்குமே வந்து எனி டிகிரி மட்டும் நமக்கு வந்து போதும். அது மட்டும் படிச்சிருந்தாலே எந்த எக்ஸ்பீரியன்ஸோ வேறு எதுவுமே அவங்க கேட்க மாட்டாங்க, எக்ஸ்ட்ரா குவாலிஃபிகேஷனோ. ஸோ வந்து எனி டிகிரி முடித்தவங்க இந்த 7 டைப்ஸ் ஆஃப் ஜாப்க்குமே நம்ம வந்து அப்ளை பண்ணலாம். நெக்ஸ்ட்டு நார்மலாக ஜென்ரல் இன்ஸ்ட்ரக்ஷன் தான் கொடுத்துருக்காங்க. நம்ம ஆன்லைனில் அப்ளை பண்ணும்போது என்னென்ன டாக்குமெண்ட்ஸ்லாம் இருக்கணும் அப்படின்றத வேலிட் டாக்குமெண்ட்டாக தான் எல்லாமே இருக்கணும். அது மட்டும் இல்லாமல் 10th, 12th, diploma, degree டாக்குமெண்ட்ஸ்லாம் வந்து வேலிடாக வச்சுருக்கணும் அப்படின்றது தான் கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட்டு இந்த ஜாப்ஸில் வந்து ரெண்டே ரெண்டு ஜாப்ஸ்க்கு மாத்திரம் வந்து ஃபிசிக்கல் ஸ்டாண்டர்ட் டெஸ்ட் இருக்குன்றதை கொடுத்துருக்காங்க. அது என்னதுக்குன்னு பார்த்தோன்னா DSP and DO officer of fire and rescue டிபார்ட்மெண்ட்டுக்கு தான் வந்து கண்டிப்பாக வந்து ஃபிசிக்கல் மெஷர்மெண்ட்ஸ்லாம் இருக்கும், ஃபிசிக்கல் டெஸ்ட்டும் இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. அதில் எந்த மாதிரியான physical measurement and physical test இருக்குன்னு பார்த்தோன்னா ஆண்களை பொறுத்த மட்டும் வந்து ஹைட் வந்து 165 இருக்கணும். அதே இது வந்து கேர்ள்ஸ்க்கு வந்து 155 இருக்கணுன்றதை கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து செஸ்ட் மெஷர்மெண்ட் வந்து ஆண்களுக்கு மட்டும் கொடுத்துருக்காங்க. நார்மலில் வந்து 86 சென்டிமீட்டரும் எக்ஸ்பேண்ட் வந்து எக்ஸ்ட்ரா 5 சென்டிமீட்டரும் இருக்கணும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட்டு இதுக்கான ஸ்கீம் ஆஃப் the examination பார்க்கலாம். இதுக்கு நமக்கு வந்து 3 டைப்ஸில் exam நடக்கும். அதாவது preliminary, mains, இன்டர்வியூ. நம்ம preliminary செலக்ட் ஆனால் தான் வந்து மெயின் எக்ஸாமுக்கு செலக்ட் பண்ணுவாங்க. ப்ரிலிமினரியில் நமக்கு வந்து ஜென்ரல் ஸ்டடீஸ் வந்து ஒரு 175 மார்க்ஸ்க்கும் ஆப்டிடியூட் ஒரு 25 மார்க்ஸ்க்குமே இருக்கும். டோட்டலாக வந்து 200 கொஷினுக்கு 300 மார்க்ஸ் கொடுப்பாங்க. அதில் you are candidate மாத்திரம் வந்து 120 மார்க்கும் ஆல் அதர் கேண்டிடேட்ஸ் வந்து 90 மார்க்ஸும் மினிமம் மார்க்காக எடுத்தால் மட்டும் தான் நம்ம வந்து நெக்ஸ்ட் லெவலுக்கே செலக்ட் ஆக முடியும். நெக்ஸ்ட்டு மெயின் examination வந்து நமக்கு டிஸ்கிரிப்டிவ் பேப்பரில் இருக்கும். மெயின் எக்ஸாமில் வந்து ஃபஸ்ட்டு பேப்பர் 1 வந்து தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டு தான். மற்றபடி பேப்பர் 2, 3, 4 மூணுமே வந்து நமக்கு வந்து ஜென்ரல் ஸ்டடீஸ் தான் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் இன்டர்வியூ ஒரு 100 மார்க்குக்கு டோட்டலாக வந்து 850 மார்க்குக்கு இருக்கணும். அதில் நம்ம பேப்பர் 1 கிளியர் பண்ணால் மட்டும்தான் பேப்பர் 2, 3 அண்ட் 4 இதுக்கெலாம் நம்ம வந்து செலக்ட் ஆகவே முடியும். ஏன்னா தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டில் வந்து நமக்கு 40 மார்க் இருந்தால் மட்டும்தான் நம்மளோட நெக்ஸ்ட் பேப்பரை வந்து எவாலுவேட் பண்ணவே ஆரம்பிப்பாங்க. ஸோ தமிழ் இதுலேயும் வந்து ஒரு பெரிய ரோல் ப்ளே பண்ணும். நெக்ஸ்ட்டு இதுக்கு எப்படி அப்ளை பண்ணலான்ற how to அப்ளைன்றதை தான் கொடுத்துருக்காங்க. இது நார்மலாக வந்து நம்ம TNPSCக்கு எப்படி அப்ளை பண்ணுவோமோ அப்படியே வந்து அப்ளை பண்ணால் போதும். ஒன் டைம் ரெஜிஸ்ட்ரேஷனை வந்து எப்படி எடிட் பண்ணலாம் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. நம்மளோட ஃபோட்டோ சைஸ்லாம் வந்து எந்த சென்டிமீட்டருக்குள்ளே இருக்கணும் அப்படின்ற எல்லா டீட்டெயிலுமே கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட்டு நமக்கான exam சென்டர்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. இதில் நியர்பை உங்கள் exam சென்டர் எதுவோ அதை பார்த்துட்டு வந்து நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. ஏன்னா வந்து exams வந்து காலையில் இருக்கும்போது நம்ம தள்ளி ரொம்ப தள்ளி வந்து நம்ம exam சென்டர் வந்து அப்ளை பண்ணும்போது நம்ம கொடுத்தோன்னா நம்ம போகிறதுக்குள்ளேயே வந்து நமக்கு டயர்டாகி எக்ஸாமுக்கான கான்சன்ட்ரேஷன்லாம் போயிடும். ஸோ வந்து நியர்பை இருக்கிற exam சென்டர் கொடுங்க. நெக்ஸ்ட்டு exam ஃபீஸ் டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்காங்க. இது preliminary எக்ஸாமுக்கு 100 ருபீஸும் மெயின் எக்ஸாமுக்கு 200 ருபீஸும் exam ஃபீஸாக இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. அவ்வளோதான். இந்த நோட்டிஃபிகேஷனில் இம்பார்ட்டண்ட்டாக கொடுத்த எல்லாத்தையுமே நான் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். இந்த Group 1 notification பற்றி உங்களுக்கு வேறு ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள், நான் கண்டிப்பாக ரிப்ளை பண்ணுறேன். உங்களோட சந்தேகங்களுக்கும் வந்து நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள், நான் அதுக்குமே ரிப்ளை பண்ணுறேன். அதே மாதிரி யூஸ்ஃபுல்லான ஜாப் நோட்டிஃபிகேஷன் வீடியோ பார்க்குறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் Group 1 அண்ட் Group 4லேருந்து அடுத்தடுத்து வர அப்டேட் நியூஸ் தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் TNPSCலேருந்து அடுத்தடுத்த அப்டேட் நியூஸ் வந்துச்சுன்னா நான் வீடியோ போட்டுறது வந்து உங்களுக்கும் நோட்டிஃபிகேஷனில் வரும். வீடியோ பிடிச்சினா லைக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ணுங்கள்.
Thank you.